மதிப்புக்குரிய அனைத்திந்திய தமிழ் சங்கம் தலைவர் ஆவடிக்குமார் அவர்களுக்கு பாவேந்தர் பாரதிதாசன் கவியரங்கத்திற்கு கலந்து கொள்ள வாய்ப்பளித்ததற்காக எனது நன்றிகள். மற்றும் கவியரங்க ஒருங்கிணைப்பாளர்கள் கவிமாமணி மீனாட்சி சுந்தரமூர்த்தி அவர்கள், முனைவர் சு நாகவல்லி அவர்கள், முனைவர் த சங்கீதா அவர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். விழிப்புற்று எழுக என்ற தலைப்பில் யாம் கவிதை பாட உள்ளேன். கவிதையின் பொருள் பெண்களின் எழுச்சி. பெண்கள் எழுந்து நிற்கும் நாள் இது. பாதைகளில் அரங்கத்திலே மாற்றம், தரணியில் மறைந்து கிடந்த இருள் அவளின் சக்தியில் ஒளி பொழிகிறது. புதிய நாளின் விடியலாய் வந்தவள் புரட்சி குரலின் ஓர் புதிய சொல். அவளின் குரல் கனவுகளுக்கு எரிய உலகம் பாடும் புதுமை முழக்கம். அவள் எண்ணத்தில் பதையும் உலைகள் உடலை உறுப்பு கொண்டால் நகர்கிறது. மகளிர் மனதில் படியும் ஆற்றல் உலகை வெற்றியுடன் அணைத்து அடிக்கும். கண்ணீர் ஊற்றுகளில் இருந்து அவள் சிகப்பு சூரியனைப் போல் எழுந்தாள். அவள் குரலில் சுமந்த கனவுகள் உலகம் தழுவும் விழியோடு. அவளின் எழுச்சி பலம் உணர்ந்தவன் மடமைகளை விளையாட்டு போல ஆக்கினான். அவளின் குரல் ஒலிக்கும் போது சட்டம் நியாயம் மெல்லிய தாழ்ந்தன. அவள் கருத்தில் மறைந்த பொக்கிஷம் தொடங்கி எழுப்பும் புத்திசாலி. பெரிய சொற்கள் அவளின் மூச்சில் மக்களிடம் விருப்பத்தை பெறுகிறாள். அவளின் கண்களில் துணிவும் அவளின் நடை பாதையில் ஆற்றலும் உலகம் புரளும் அவள் வாய் திறக்க உடனே அவளின் சத்தம் நீர் சுரக்க. பெண்களின் வேலையால் முடியும், கோடி கைகளால் பாரதம் விளையும். பெரிய வர்ணங்கள் அவளின் மனதில், அவளது எழுத்து நிறைய எண்ணம். அவள் குரலில் தொடங்கிய எழுத்து பொது மக்கள் கொண்டாட்டும் மாற்றம். அவளின் கவிதை இசைக்க அதிகாரிகள் திக்குமுக்காடுகிறார்கள். பெண்களின் சத்தத்தில் நீர்மலைகள் வெறியாய் தூக்கி உயர காற்றினும் அவளின் உற்சாகம் நீர்க்கமுகை புதிய விடியலாய் அவள் மிதக்க. நீதி கேட்கும் அவளின் குரல் உலகம் திரும்பும் மாறும் திசை. அவளின் கனவுகளில் ஒற்றுமை உலகில் மாற்றத்தையே உருவாக்கும். இன்று அவள் எழுந்து பேசுகிறாள், இன்று அவள் எழுந்து பேசுகிறாள், களத்திலிருந்து உணர்வை தோற்றுகிறாள். பெண்களின் குரலால் புரட்சி விளையும், புதிய காலத்தில் தற்காலிகமாகும். பெண்களின் எழுச்சி ஓர் ஆற்றல், அவைகளின் குரல் ஓர் புரட்சி. புதிய நாளுக்கான அவளின் பாடல் எனது பாடல் எல்லையற்ற சிறப்பை உற்றுக் கொள்கிறது.
என் குரலில் உள்ள இந்த குரல் பெண்களுக்கு ஆற்றல் தருவேன். ஆற்றலுடன் இனி உயிர் கொள்கிறேன். பெண்களின் சிறப்பில் ஒரு உலகம். ஆற்றலுடன் இனி உயிர் கொள்கிறேன். பெண்களின் சிறப்பில் ஒரு உலகம். நன்றி.